உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். குற்றம் சாட்டப்பட்ட நபரை நீதிமன்ற அனுமதி இல்லாமல் 24 மணி நேரத்திற்கு மேலாக காவலில் வைக்கலாமா? இது தொடர்பாக கேரளா உயர்நீதிமன்றம் Biswajit Mandal versus inspector narcotic control என்ற வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர் கேரளா உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதிலே காவல்துறையினர் நான் போதைப்பொருள் கடத்தியதாக என்னை கைது செய்து 24 மணி நேரத்திற்கு மேலாக எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாமல் என்னை காவலிலே வைத்து பிற்பாடு தாமதமாக எஃப்ஐஆர் பதிவு செய்து 29 மணி நேரம் கழித்து என்னை மாஜிஸ்ட்ரேட் முன்பாக ஆஜர்படுத்தியது சட்ட விதிகளுக்கு முரணாக இருக்கிறது. ஆகவே எனக்கு உடனடியாக ஜாமீன் வேண்டும் என்று சொல்லி அவர் கோருகிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 22 உட்பிரிவு 2 கீழாக ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டவுடன் 24 மணி நேரத்திற்குள்ளாக மாஜிஸ்ட்ரேட் முன்பாக அவர் ஆஜர்படுத்த வேண்டும் என்று சொல்கிறது. அப்பொழுது அந்த 24 மணி நேரம் எவ்வாறு கணக்கிடப்பட வேண்டும் என்றால், ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை காவல்துறையினர் எப்பொழுது கைது செய்கின்றனரோ அந்த நேரத்திலிருந்தே அந்த 24 மணி நேரமானது தொடங்கிவிடுகிறது. அதிலிருந்து கணக்கு செய்து 24 மணி நேரத்திற்குள்ளாக அவர்கள் மாஜிஸ்ட்ரேட் முன்பாக அனுமதிக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் இவர்கள் தாமதமாக எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த எஃப்ஐஆர் எப்பொழுது பதிவு செய்யப்பட்டதோ அதிலிருந்து 24 மணி நேரத்தை அவர்கள் கணக்கிட்டு இருக்கின்றனர். இது தவறு. ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை எப்பொழுது கைது செய்கின்றனரோ அப்பொழுதிருந்தே அந்த 24 மணி நேரம் தொடங்கிவிடுகிறது. ஆகவே இவர்கள் சட்ட விதிகளை மீறி இந்த காவல் அடைப்பிலே வைத்ததினாலே மனுதாரர் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப அவருக்கு இந்த ஜாமீன் வழங்க நீதிமன்றமானது உத்தரவளிக்கிறது என்று சொல்லி தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.